ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. நம்ம பாரதி வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ ஆதிக்கு முக்காவாசி உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? அப்போனா மரகதம் உங்கள் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், நீங்கள் பையன் பையன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களும் இப்படியெல்லாம் என்னை ஏமாற்றுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. வாசு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. வாசுக்கு அப்புறம் இப்போ ஆதியோட மனசை கஷ்டப்படுத்துறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, ஆதி எதுங்க இங்கே வந்தார்? அதாவது என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அதனால தான் நான் இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கேன். இப்போ மரியாதையாக சொல்லுங்கள், இப்படியெல்லாம் என்னை நம்ப வச்சு ஏமாற்றுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. பாரதியை விடுங்க, அவங்க எப்போதும் இப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் கூட என்ன ஏமாத்திட்டீங்கள. ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்களை அம்மா அம்மான்னு தானே கூப்பிட்டேன், அதை எல்லாம் பொய்ன்னு நினச்சிட்டிங்களா? இப்போ விடுங்க, அப்பையிலேருந்து நீங்கள் யாருக்காவது உண்மையாக இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி பெரிய வார்த்தையெல்லாம் வந்து பேசாதப்பா, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமல் எதுவும் யாரும் எதையும் மறைக்க மாட்டாங்க, முதல்ல புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சாகணும், அவரை பற்றி இருக்கிற கதையெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கேருந்து தெரிஞ்சிக்காமல் போக மாட்டேன். இல்லைனா விடுங்க, இவ்வளோ தூரம் நான் கண்டுபிடிச்சேன், அந்த ஒரு நபர் யாருன்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன பாரதி, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லா சவாலையும் நான் முறியடிக்கிறது தான் என்னோட வேலை. அது என்னை பற்றி தெரிஞ்சவங்க, குறிப்பாக பாரதி உங்களுக்கு நல்லாவே தெரியும், மரகதம் உங்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அப்படின்னு சொல்லி நான் தானே பாரதியோட ஹஸ்பண்டுன்னு சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்த நீங்களே எல்லாத்தையும் மறைக்கிறது தான் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. சொல்ல போகிறீங்களா இல்லையான்னு நம்ம மரகதத்துக்கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. வாசு பாத்தியா, நீ என்னென்னலாம் வந்து கேட்பியோ அதே போல தான் இவரும் வந்து கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு இந்த கஷ்டம்லாம் பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பாங்கிற மாதிரி நம்ம வாசுக்கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்னது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்களுக்குள்ளே வந்து மறைஞ்சிருக்கு, அது என்ன ஏதுன்னு நம்மளால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியலையே, நமக்கு எல்லாமே வந்து தெரியும்னு சொல்லி கேட்டால் மட்டும்தான் உண்டுன்னு யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து விடுங்க ஆதி, எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஓகே. ஆனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கவலைப்படுறதில்ல, ஆனால் உங்களுக்காக நான் நிற்கிறேன்ல, அப்படி இருக்கும்போது எனக்கிட்டேயே நீங்கள் மறைக்கிறத நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. இப்போ சொல்ல முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் துரையை டிஷும் டிஷும்னு அடித்து விசாரித்தா எல்லாமே தெரியும். அவனுக்கும் எனக்கும் நடுவில் என்ன பகை, பாரதியை அவன் கல்யாணம் பண்ணிக்க பார்த்தான், கடைசி நேரத்தில் நான் வந்தேன், எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டேன் போல இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் இப்போ மரகதம் கூட எதுவுமே என்னை பற்றி புரிஞ்சிக்காம நான் படுற கஷ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி வருத்தத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆதி.
அப்பன்னு பார்த்து வாசு ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று ஓவராக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, பாரதி இங்கே நானும் மரகதமும் மட்டும்தான் பேசணும், வேறு யாரும் பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லும்போது, இவ என்னோட மருமக தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. வாசு நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டான். அவன் கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு வந்து சோகமாக இவ வந்து இருந்தா. துரை தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. அப்பன்னு பார்த்து எங்கேருந்தோ வந்த குலசாமி தான்ப்பா அந்த ஒரு நபர், பேர் என்ன ஏதுன்னு கேட்காத நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா அந்த ஒரு நபர் பேர் தான் என்ன ஏதுன்னு நினைக்க தெரியுமே. வாசுவுக்கு பதிலாக ஆதி தானே அங்கே வந்து நின்றுருக்கா. இவங்களை முத முதல்ல பார்த்தது கட்டினா இவங்கள தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னது, பாரதி நிராகரித்தது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. முத முதல்ல ஆதியை இவர் பாரதி பார்க்கும்போது தப்பாக தான்ப்பா நினச்சாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க இது எல்லாம் ஓகே, ஆனால் பெரியவர் எப்படி கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு? அவரோட மனசை ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம்ப்பா. வாசுக்கு அப்புறம் அந்த ஒரு நபர் தான்ப்பா அவர் மனசையே ஜெயிச்சாங்க. வாசு எப்படியோ அதே மாதிரி தான் என் வீட்டுக்காரருக்கு, நீயும் அப்படித்தான். என்ன சொன்னீங்க, நானா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா உன்னை போல தான்ப்பா அவரும் வந்து இருப்பார், அதனால தான் அப்படி சொன்னங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாரதிக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது ஏன் முன்னாடியே ஏதோ ஏதோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒரு ஃப்ளோவில், நீ தான்ப்பா அவருங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டா என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாரதி பதட்டப்படாத, நமக்காக ஆதரவாக நிற்கிறவருக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து சொல்லலைன்னா கூட ஏதாவது சொல்லணுமா, இல்லாட்டி அது ரொம்ப வந்து பாவமாயிடுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி நீங்கள் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்களே, அப்புறம் என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க என் பேத்தியையும் பாரதியும் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க ரொம்பவே வந்து வசதி வாய்ந்தவங்க. ஆனால் என்ன பண்ணுறது, விதி விளையாண்டுருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, என் மருமகிட்ட கேட்டுக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு என்னால் சொல்ல முடியாதே, சாரதாமாவை நான் திட்டிட்டேன், அதனால் அவங்க வந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டுட்டு பாரதி எதுவும் சொல்ல முடியாமல் தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க. என்னால் இதுக்கு மேலே எதையும் சொல்ல முடியாதுங்க, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் பின்னாடி தர்மலிங்கம் தான் இருக்காங்கன்னு ஆதிக்கு எப்போ தெரியுதோ அப்போ தான் இதை விட்டு வெளியே வந்தது ரொம்பவே வந்து தப்புன்னு உணருவாங்க. ஆனால் இது எல்லாம் ஓகே, இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் என்னால் ஞாபகப்படுத்தி பார்க்கவே முடியலையே, அப்போனா இவங்களுக்கும் தெரியாத விஷயம் ஏதோ ஒன்று என் வாழ்க்கையில் வந்து மறைஞ்சிருக்கு. சரவணன் கிட்ட கேட்டாலும் அவனுக்கும் தெரியலன்னு சொல்கிறாங்க. மித்ரா ஒரு பக்கம் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, காஞ்சிபுரத்தில் அவன் என்னென்ன விஷயம்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, நம்ம ஏன் இவ்வளோ வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கோம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ஏன் தான் வந்து ஆதி சொல்கிறது எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பாரதி பாரதின்னு இப்பயிலேருந்தே சுற்றிட்டு இருக்காரே, அவருக்கு மட்டும் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி மித்ரா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வாசு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஆனால் நீங்கள் எனக்கு ஆதரவு வந்து காட்டினீங்க, அதனால தான் பாரதியை நான் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. இப்போ கூட நீங்கள் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து பேசுறதுக்கு நினைக்கிறீங்க, ஆனால் எனக்கு தான் ஒன்றும் புரியலன்னு ஆதி வந்து மனசில் வந்து சூப்பராக வந்து நினச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்குன்னு சொல்லிட்டு வாசு ஃபோட்டோலேருந்து ஒரு பூ வந்து விழுவுது. பார்த்தீங்களா, இவர் கூட என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் அதை கூட நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கிட்டா சொல்ல விட மாட்டீங்க போல். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பேன். ரெண்டாவது ஹஸ்பண்டு பேர் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ கூட என்னால் நினச்சா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொன்னீங்க ஆதி, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை பாரதி, நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்ல வந்தேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.